ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்டியாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் எடுத்திருக்கிற வெண்டைக்காயோட அளவு 250லேருந்து 300 கிராம் இருக்கும். 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிற அளவு கரெக்டாக இருக்கும். வெண்டைக்காவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு துணி போட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெறும் கடாயில் வெண்டைக்காவை சேர்த்துட்டு வெண்டைக்காயோட வழவழப்பு தன்மை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு பக்கம் ஸ்டவ்வில் வெண்டைக்காவை வதக்கிட்டு இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 10-15 வெந்தயம் சேர்த்துட்டு 10 பல் பூண்டை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். லைட்டாக எண்ணெயில் பூண்டை வதக்குனதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லாதனால பெரிய வெங்காயமே சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு இது போல் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு 2 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் வந்து நான் வெண்டைக்காவை நல்லா வதக்கிட்டு இருந்தேன். அந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்டைக்காய் வதக்கிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கும் போது டைம் வந்து சேவ் ஆகும். நல்லா அந்த வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கிறதுக்குள்ள வெண்டைக்காவும் ஒரு கால்வாசி அளவுக்காச்சும் நல்லா வெந்து வந்திருக்கும். எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு வெண்டைக்காவை சேர்த்துட்டு வதக்குனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, இல்லை குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துட்டு 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கூட எக்ஸ்ட்ரா எந்த ஒரு மசாலா நம்ம சேர்க்க வேண்டியதே இல்லை. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு புளி கரைசல் சேர்த்துக்க போகிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அந்த புளி கரைசலையும் சேர்த்துக்கிறேன். புளி கரைசல் சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. புளி கரைசலையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை வச்சுட்டேன். புளியோடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், புளிக்குழம்பு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குறைஞ்சது 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணிக்க போகிறேன். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நான் வந்து குக் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நான் வந்து குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். புளியோடைய பச்சை மணமும் போயிருச்சு, எண்ணெயும் அப்படியே சைடில் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை எடுத்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த தேங்காய் விழுதியும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம், அப்படின்னா இது போல் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப தேங்காவாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணால் போதும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. வெண்டைக்காய் புளிக்குழம்பு அப்படின்னு சொன்னாலே தேங்காயெல்லாம் நீங்கள் அரைச்சி ஊற்றாமல் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது போல் கடைசியாக தேங்காவை கொஞ்சம் அரைச்சி சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய ஹோட்டலில் இல்லை மேரேஜ்க்கெல்லாம் போனோம்னா கூட இந்த மாதிரி புளிக்குழம்பு ஏதாவது லஞ்சுக்கு வந்து சர்வ் பண்ணும்போது சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்குவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் சொன்ன இதே அளவுகளை கொண்டு நீங்கள் உங்களுடைய வீட்டில் சுட சுட சாதத்துக்கு இது போல் ஒரு சிம்பிளான டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.